pollachi taluka அலுவலகத்தில் வரும் சட்டமன்ற தேர்தல் விதிமுறைகள் குறித்து சார் ஆட்சியர் மற்றும் தேர்தல் நடத்தும் அதிகாரி வைத்தியநாதன் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் அதிமுக, திமுக, மதிமுக, மக்கள் நீதி மையம், விடுதலை சிறுத்தைகள், கொங்கு தேசிய கட்சி, இஸ்லாமிய அமைப்புகள் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சார் ஆட்சியர் கட்சி நிர்வாகிகளிடம் கூறும்போது, தேர்தல் விதிமுறை அமல்படுத்தப்பட்டுள்ளதால் கட்சியினர் பேனர், கட் அவுட், போஸ்ட் ஒட்டவும் சுவர் விளம்பரம் எழுத தடை செய்யப்பட்டுள்ளதாகவும், கட்சி தலைவர் பொதுக்கூட்டம் நடத்த பொள்ளாச்சியில் முக்கிய பகுதிகள் காவல்துறையினரால் வரையறுக்கப்பட்டுள்ளதாகவும், கட்சி நிர்வாகிகள் தேர்தல் பிரிவு அதிகாரிகளிடம் முன் அனுமதி பெற வேண்டும் எனவும், பரிசு பொருட்கள் கொண்டு செல்லக்கூடாது எனவும், கொடிக்கம்பம் அகற்றப்பட வேண்டும், இல்லையெனில் கட்சி நிற கொடிகள் கம்பத்தில் துணிகள் மூலம் மறைக்கப்பட வேண்டும், நாளை மாலைக்குள் கொடிக்கம்பம் அகற்றப்பட வேண்டும், இல்லையெனில் தேர்தல் பிரிவு அதிகாரிகள் மூலம் அகற்றப்பட்டு வழக்கு தொடரப்படும் என்றும் தெரிவித்தார்.
சேர் தான் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு
திராவிட கமிஷனர் ஆபீஸ்லயும் ஆர்ஓ ஆபீஸ்லயும் சொல்லியிருக்காங்க சொன்னேன். அந்த இது வந்து சீஃப் எலெக்ஷன் ஆபீசர்ல ஒரு பெட்டிஷன் கொடுத்து எம்சி அப்படிங்கிற கமிட்டி முன்னாடி இருக்குதுங்க.
பெற்றிருக்க வேண்டும். அந்த மாதிரி நீங்க 10 இடத்துல விளம்பரப்படுத்திருக்கிறீங்க ஒரு கட்சினா, அவங்க கிட்ட ஒப்புதல் கடிதத்தை வாங்கி கையில வச்சுக்கிட்டு ஆக முடியாது. நான் எனக்கு அதிகாரமே இருந்ததா அப்ப சொன்னீங்கன்னா கூட இருப்போம். நான் சொல்லணும் என்ன நடவடிக்கை எடுத்துருவாங்கல்ல. அதனால இப்ப பழசு நம்ம பேச வேண்டாம்.